எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், எனக்கு இந்த புடவைய யார் அனுப்புனாங்கன்னு தெரியாது, தெரியாது, தெரியாது. இந்த புடவை இருக்கிறதுனால தானே என்ன தப்பா நினைக்கிறீங்க?
மாப்பிள்ள வர்றாருமா.
இவர்தான் மாப்பிள்ளையா?
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. வாய அடக்கு, போடி உள்ள போடினா. வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள?
நல்லா இருக்கேன்.
வீட்டில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க.
எங்க அம்மா அஞ்சலியோட பாட்டி நாளைக்கு நிச்சயதார்த்தத்துக்காக வந்திருக்காங்க.
ஓ,
மாப்பிள்ளை பொண்ணை எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போக வந்திருப்பாரு. ஜாலியா இருக்க வேண்டிய வயசு தானே. என்னன்னு கேளு. அப்படி இருந்தா கூட அனுப்பி வை. நம்ம காலத்தோட ஒத்து போகணும்ல.
அம்மா சும்மா இரு.
அவங்க யாருன்னு எனக்கு சொன்ன மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொன்னீங்களா? எப்படி தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. இவங்களுக்கு என்னங்க இவ்வளோ தப்பான அபிப்பிராயம் இருக்கு?
சாரி மாப்பிள்ள. அம்மா, இவரு அஞ்சலியோட மாமா, பெரிய மாப்பிள்ள. இவர் தம்பியத்தை அஞ்சலிக்கு பேசி முடிச்சிருக்கு.
ஓஹோ, தப்பா நினைச்சுக்காதீங்க தம்பி. மாப்பிள்ளைன்னு சொன்னதும் உங்களைத்தான் பேசி வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன்.
சரி பரவாயில்ல விடுங்க.
மாப்பிள்ள காப்பி சாப்பிட்றீங்களா?
இல்லை வேணாம் அத்தை, இந்த பாஸை கொடுத்துட்டு போகலான்னா வந்தேன். இது கார் பாஸ், இது இருந்தால் தான் உங்களை உள்ளே விடுவாங்க.
சரிங்க மாப்பிள்ள.
இந்தாங்க, நான் வரேன்.
ம், சரிங்க மாப்பிள்ள.
வரேம்மா.
ம்.
பாய்.
ஏண்டி நல்லா தானடி இருக்கான், அப்புறம் ஏண்டி இவனை விட்டுட்டு இவன் தம்பிக்கு கல்யாணம் பண்றாங்க?
ஆ?
அதான் பாட்டி ஏன் பிரச்சனையும்.
கருத்த பெண்ணே நின்னே காணானிட்டொரு நாள் உண்டு. அண்ணே, இதெல்லாம் உங்களை காலையிலே பண்ண சொல்றேனே, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
இந்த முடிச்சிடும் தம்பி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
காரணம் மட்டும் நல்லா வக்கனையா சொல்லுங்க. ஏமாமா இன்னைக்கே படிக்கலன்னா இந்த பேப்பர்ல இருக்கிற செய்தியெல்லாம் இறங்கி குடுகுடுன்னு ஓடிடுவா போகுது. கூட மாட இருந்து வேலை செய்யலாம்ல.
வேண்டா, நீ தான் வெட்டி வேலை பார்க்கறான்னா நானும் கூட சேர்ந்து பார்க்கணுமா? ஃபங்க்ஷன் நடக்கிறது மண்டபத்தில், நாம ஏன்டா வீட்டை டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? வந்தவங்களை உபசரிச்சு ஒழுங்கா மண்டபத்துக்கு கூட்டிட்டு போனா போதும்.
சட்டமா உட்காந்து பேப்பர் படிக்க உன் மாமா ஒன்னும் விருந்தாளி இல்ல, அவர் தான் பொண்ணுக்கு அப்பான்னு சொல்லுடா கணபதி.
கேட்டுச்சா?
டேய், வந்தவங்களுக்கு காப்பி தண்ணி ரெடியா இருக்கான்னு பாத்துட்டு வா போ.
இதோ கேட்டுறேன்.
ம்
என் கருத்த கண்ணே கண்ணம்மா.
ம்
கண்ணம்மா கண்ணம்மா, வெளியே தாய் கிழவி டீ கேக்குது பாரு, அதான் அங்க வெளியே.
அண்ணே,
அப்படியே உங்க அப்பாவுக்கு எடுத்துட்டு போய்
என்னம்மா நல்லா இருக்கியாம்மா?
எப்படிண்ணே இருக்கீங்க?
சரி சரி.
நல்லா இருக்கண்ணே.
ஏன் நாராயணன் வரலையா?
அவருக்கு லீவு கிடைக்கலண்ணே.
அப்படியா?
பொண்ணுங்கண்ணே.
மேல இருக்காம்மா.
அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்.
டீ எடுத்துக்கோமா.
இந்தாங்க.
எடுத்துக்கிறேனே. யாருமா, வள்ளியூராளா?
ஆமாம்மா.
உன் மூத்த பொண்ண ஒண்ணுமில்லாத வெறும் பயலுக்கு கொடுத்தியாமே.
உன் மகன் முறை பையன் தானே? அவ்வளோ அக்கறை இருக்கிறவங்க உங்க பையனுக்கு கேட்டிருக்க வேண்டியது தானே?
குறை குடம்னாலும் நல்லா தாண்டி கூத்தாடுற. டீய குடி.
அக்கா அப்படியே கிளம்பி உள்ள போயிடலாம், இல்லைன்னா பாட்டி பேசியே கொன்னுடும். போயிடலாம்க்கா.
அஞ்சலி, என்னடி இன்னும் கிளம்பாம இருக்க? எப்பவும் கடகடன்னு கிளம்பிடுவ, இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? இரு, நானே ரெடி பண்றேன்.
பாக்கியலட்சுமி, நீங்க ஏன் மூணாவது மனுஷங்க மாதிரி சொல்லுங்கன்னு சொல்றீங்க?
சொல்லுங்க.
சொல்லுங்க அண்ணின்னு சொல்ல வேண்டியதானே?
ஆ சொல்லுங்க அண்ணி.
நிச்சயத்துக்கு வர உங்க வீட்டு ஆம்பளைங்கள பட்டு வேட்டி கட்டி நல்ல ரிச்சா வர சொல்லுங்க. ஏன்னா இங்க வரவங்கெல்லாம் பெரிய மனுஷங்க தெரியும்ல?
இதெல்லாம் நீங்க சொல்லணுமா அண்ணி? உங்க லெவலுக்கு எங்களை ஒசத்துறதுக்காக நாங்க டெய்லி ப்ராக்டிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். சும்மா ஜம்முன்னு மாப்பிள்ள மாதிரி வர சொல்றேன்.
அது யாரு, உங்க தம்பியா?
ஆமா, ஏன் தம்பி.
ஆ, அவர் வரார்ல?
ஆமா ஆமா, அவனையும் பட்டு வேட்டி கட்டிட்டு வர சொல்றேன் அண்ணி.
ஆ ம் சரி, ரொம்ப சந்தோஷம். ஆ வைக்கட்டுமா?
சரிங்க அண்ணி, வைக்கிறேன்.
அப்பாடா, நம்பரை டெலீட் பண்ணியாச்சு. மனசுக்கு பிடிச்சவன மாப்பிள்ள மாதிரி பாக்குறது பா ஒரு கெத்து தான் இல்ல?
யாரும்மா ஃபோன்ல?
உங்க அத்தை தாண்டி. ஆனா ஏன் உங்க மாமா மேல இவ்வளோ அக்கறை காட்டுறாங்கன்னு தெரியல. சரி, பெரிய இடத்து சமாச்சாரம், இதெல்லாம் ரொம்ப தலையிடக்கூடாது. சரி, நீ இங்கே இரு, நான் கீழே போயிட்டு வரேன். ம்.
மாமா, மண்டபத்துல அவங்கள வரவேற்கிறதுக்கு நம்ம வீட்டு ஆளுங்க யாருமே இல்லையாமே.
நீ போக வேண்டியதானடா.
இப்பதானே அம்மா சொன்னாங்க, நீங்க தான் பொண்ணுக்கு அப்பா, நீங்க தான் போகணும். நீங்க என்ன பண்றீங்க, சின்ன வண்டி எடுத்துக்கிறீங்க. போற வழியில நம்ம சித்தப்பா சித்தி தேனாம்பேட்டை சிக்னல்ல நிக்கிறாங்க, அவங்கள அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடுங்க.
அப்பா நானும் வரேன்ப்பா.
வேணா கண்ணம்மா, நாம அப்புறமா போலாம், உள்ள நமக்கு நிறைய வேலை இருக்குல்ல.
நீயும் போயிட்டேனா அங்க கொண்டு போக வேண்டியதெல்லாம் யாரடி கொண்டு போவாங்க? அப்பனும் மகளும் கழுத்தை கட்டிட்டு போக வேண்டாம், நீ இங்கேயே இரு.
என்னங்க, சம்மந்தியம்மா வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்தாங்களே, அதை போய் போட்டு வாங்க.
ஏன் இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்கு, நான் எதுக்கு அதை போடணும்?
ஏங்க அதெல்லாம் மறுக்க கூடாது, இது சம்மந்தியம்மாவோட விருப்பம். அப்புறம் அவங்க தப்பா நினைப்பாங்கல்ல. டேய், நீ போயிட்டு பட்டு வேட்டி சட்டை போட்டு வாடா.
நானுமா?
ஆ
இதோ எப்படி வர்றேன்னு மட்டும் பாருங்க.
அப்பா ரூம்ல எடுத்து வச்சிருக்கேன், போய் போட்டுட்டு வாங்க. நல்ல நாள் அதுவுமா மல்லு கட்டாதீங்க, போங்கப்பா.
என்னத்த சொல்றது?
ஏய், போய் தாம்பழ தட்டுல எடுத்து வை, இங்க எதுக்கு வந்து நின்னுட்டு இருக்க?
மூஞ்சியும் மோரக்கட்டையும் பாரு.
அஞ்சலி வா, எந்திரி. ஏண்டி மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்க? சிரியேன். எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? வா.
கண்ணம்மா, இந்த புடவையில நீ கல்யாண பொண்ணு மாதிரியே இருக்க. ஐயோ, இந்த வேட்டி சட்டில நான் கூட கல்யாண மாப்பிள்ள மாதிரியே இருக்கேன். அச்சோ, நமக்குள்ள என்ன ஒரு பொருத்தம் பாத்தியா? Kannamma, let's take a selfie.
இல்ல மாமா, எந்த ஆம்பளைங்க கூடயும் நான் தனியா போட்டோ எடுத்துக்க மாட்டேன்.
உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த ஒழுக்கம் தான் கண்ணம்மா. அப்புறம் இந்த கணபதி மாமாவை நீ புரிஞ்சுக்கிட்டியா? அது வந்து நீ ஒண்ணு பண்ணு, அங்க எடுத்துட்டு போக வேண்டிய பெரிய சாமான் எல்லாம் பெரிய வண்டியில ஏத்திரு. வந்திருக்கிற சொந்தக்காரங்களை எல்லாம் வேன்ல ஏறி உடனடியா மண்டபத்துக்கு கிளம்ப சொல்லிரு.
ம்
அம்மா உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசுறது தெரிய வேணாம்னு தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். நல்லா பரபர பரன்னு வேலை செய்யணுமா?
ம்
எனக்கு இந்த சாமா சோமான வேலை செய்யற வேலையெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
கணபதி,
அம்மா.
அவ வேலை பாக்குற பொண்ணு, அவளுக்கு உன் வியாக்கியானெல்லாம் தேவையில்லை. நீ போய் உன் வேலையை பாரு.
சரிம்மா, எனக்கு 1008 வேலைகள் இருக்கு, நான் போய் அதை பாக்குறேன்.
கண்ணம்மா எல்லாத்தையும் எடுத்து வை.
பாட்டி,
தப்பு யார் பண்ணாலும் பழி உன் தலை மேலதான் விழும். சூதானமா நடந்துக்க.
ம் சரிங்க பாட்டி.
ம்.
ஆமாம்மா,
ஆமா ஆமா, யாருங்க?
ஜாலியா இருக்க போதுல.
ரொம்ப நல்லா இருந்ததுல்ல?
ஃப்ரெண்டு. ஹலோ. ஏய்.
சார், நீங்க மட்டும் எங்க போறீங்க?
இல்லண்ணே,
அம்மா, அப்பா, அறிவுமணி, நானு, நம்ம ஃபேமிலியா போலாம்.
இல்ல, கார்ல பெட்ரோல் இருக்கான்னு பார்த்தேனே.
பிரதர், இது சௌந்தர்யா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட car, always tank full. So பெட்டரா வேற ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க.
ரொம்ப ஓட்டாதடா, நாளைக்கு உனக்கு ஒரு பொண்ணு பார்த்தா நீ இப்படி தானே இருப்ப.
பாயிண்ட்.
சரி சரி, பொறுமையா இருங்க. அவனுக்கு கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் பாருங்க அவன் தான் வண்டியில கடைசியாயிருவான். சௌந்தர்யா, எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ நீ மட்டும் எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
நீங்க ஒண்ணு இல்லைன்னு சொன்னாலே பெருசா ஏதோ இருக்குன்னு அர்த்தம். என்னன்னு சொல்லுங்கம்மா.
சொல்லு சௌந்தர்யா.
சொல்றேன், வெயிட் பண்ணுங்க.
என்னம்மா டைம் ஆகுது, இன்னும் காணோம். ஏ கண்ணம்மா, கண்ணம்மா,
இந்த வரேன் சித்தி.
வண்ண நிலவே வா, வாராத மலரே வா, வஞ்சி கொடியே வா, வா
வாடி, எவ்வளவு நேரம்?
டேய், இது பொம்பளைங்க சமாச்சாரம்டா, நீ ஏன்டா தட்டை தூக்கிட்டு நிக்கிற?
வா வா. அது வந்துமா ஒரு உதவி, நீங்க ஒண்ணும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏய் ஏய், எதையும் மறந்து வச்சிட்டியா?
இல்ல சித்தி, வீட்டை பூட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
சரி வாங்க. அச்சச்சோ அண்ணி, நமக்கு முன்னாடி மண்டபத்துக்கு போயிட்டாங்கன்னா அவ்வளவுதான், என்கேஜ்மெண்ட் கட்டு.
ஐயோ அப்ப பேசு.
சொல்லுங்க நீ.
நான் அண்ணியா? சரி, யாரெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வரீங்க?
எல்லாரும் தான் அண்ணி வர்றோம். எங்க வீட்டு ஆம்பளைங்க எல்லாரும் பட்டு வேட்டி பட்டு சட்டையில தான் வர்றாங்க. திருப்தி தானே?
உங்க வீட்டு ஆம்பளைங்க பட்டு கட்டிக்கிட்டு வந்தா என்ன, பட்டு கட்டிக்கிட்டு வராம இருந்தா எனக்கு என்ன? யாரெல்லாம் வராங்கன்னு தான் கேட்டேன்.
நான், அஞ்சலி, எங்க வீட்டுக்காரு, எங்க அம்மா, என் தம்பி, அப்புறம் இந்த கண்ணம்மா.
ஒண்ணு பண்ணுங்க, நீங்க அஞ்சலிய மட்டும் அனுப்பி வச்சுட்டு நீங்கெல்லாம் வீட்லயே இருங்க.
அண்ணி.
பின்ன என்ன, ஏன் வீட்டு விசேஷத்துக்கு எனக்கு பிடிக்காத உங்க வீட்டு வேலைக்காரியை கூட்டிட்டு வருவீங்களா?
இல்ல நீ.
அவளை அங்கேயே விட்டுட்டு வாங்க.
ஆ சரிங்க அண்ணி.
மறுபடியும் சொல்றேன், அண்ணின்னு சொன்னா எனக்கு பிடிக்காது. நான் சொல்றத மட்டும் செய்யுங்க.
சரிங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே நடந்துக்கிறேன்.
ஏமா, எதுக்காக இப்போ வேலைக்கார பொண்ணுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்?
மண்டபத்துல டென்ஷன் ஆயிடக்கூடாதுன்னு தான் அதை நான் இப்பவே சொல்லிட்டேங்க.
அம்மா, இதை நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லணுன்ற அவசியமே இல்லைம்மா. அங்கே எத்தனையோ பேர் வருவாங்க. ஆனால் அந்த பர்டிகுலர் ஒரு பொண்ணை பார்த்து நீங்கள் டிஸ்டர்ப் ஆகுறீங்கன்னா அவளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தரீங்க.
ஆமாம்மா, கண்ணம்மா வர்றதுனால நீங்க என்ன குறைஞ்சிட போறீங்க?
நிறுத்து ஸ்ருதி. எனக்கு பிடிக்காத யாரையும் யார் சப்போர்ட் பண்ணாலும் எனக்கு பிடிக்காது. நான் அவளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அவளை எனக்கு பிடிக்கல. பல பேர் முன்னாடி வச்சு அவ என்னை இன்சல்ட் பண்ணுவா. எனக்கு மட்டும் ஒரு லைசன்ஸ்டு கன் இருந்தா அவளை அங்கேயே நான் ஷூட் பண்ணிருப்பேன். சட்டம், போலீஸ் இதெல்லாம் இருக்கிறது தான் அவ இன்னும் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே. ஏன்னா அவ மேல எனக்கு அப்படி ஒரு கோபம் இருக்கு.
மா, இப்ப இது தேவையில்லாத விஷயமா, வாங்க போலாம். முகூர்த்தத்துக்கு டைம் ஆகுதுமா.
அதானே, அவன் அவன் கவலை அவன் அவனுக்கு.
ஐயோ, ஏய் வா போலாம் வா.
அம்மா, அதை நீங்க ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கல்ல, இனி அவளை கண்டிப்பா கூட்டிட்டு வர மாட்டாங்க. வாங்க போலாம்.
ச்சே, அந்த வேலைக்காரியை நினைச்சு நான் எதுக்கு மூட் அவுட் ஆகணும்? சரி வாங்க, எல்லாரும் கிளம்பலாம்.
ஓகே, ஃப்ரீ ஆயிட்டியா?
வாங்க.
நம்ம கிளம்ப போறோம்.
போலாம். பார்த்து
பாரதி,
ஏய் பாத்து.
உங்க அக்காவை கூட்டிட்டு நீ ஓ வண்டியில வந்துரு.
பாப்பா, நம்ம கார்ல போலாமா? யா, வாங்க வாங்க வாங்க.
வா.
சீக்கிரம் வாமா. அக்கா இங்க வாங்க.
வா.
வாக்கா, நீ போடா சொல்லு. இந்தாங்க, இது எல்லாத்தையும் வேன்ல ஏத்திருங்க. போங்க போங்க போங்க. என்னக்கா, ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆமாடா, அவன் மண்டபத்துக்கு வரக்கூடாது.
வரட்டுமேடி, மண்டபத்துல ஓடி ஆடி வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும்ல.
வேண்டாம் பாட்டி, அம்மா காரணம் இல்லாம சொல்ல மாட்டாங்க.
சம்மந்தியம்மா கண்ணம்மாவை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ஐயோ, அவ்வளவுதானக்கா, நான் பாத்துக்கிறேன், நீ விடு.
ம்,
நீங்க போய் கார்ல உட்காருங்க, உட்காருங்க போங்க.
சரிடா.
நீ போடா சலாம், முன்னாடி போய் அப்படி உட்காரு.
போ.
பாத்து பாத்துமா. கண்ணம்மா, வீட்டை பூட்டிட்டியா?
ஆ பூட்டிட்டேன் மாமா, போலாம்.
சாவியை கொஞ்சம் கூட. அது வந்து நீ இங்கேயே வெயிட் பண்ணு, நான் திரும்ப வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். இப்ப கார்ல இடம் வேற கொஞ்சம் டைட்டா இருக்கும்ல.
ஏன் மாமா நான் வரக்கூடாதா?
அடச்சே, என்ன பேச்சு பேசுற? அதுவும் யார்கிட்ட பேசுற? உன்னை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு யாராவது சொன்னா நான் சும்மா விட்டுருவேனா? நான் போய் இவங்களை டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன். நாம ரெண்டு பேரும் ஜம்முன்னு தனியா போலாம்.
ம் சரிங்க மாமா, வந்துருவீங்கல்ல? நான் அஞ்சலி நிச்சயதார்த்தத்தை கண் குளிர பார்க்கணும். ம்
கண் குளிர தானே? பாத்திரலாம் பாத்திரலாம், நான் வந்துடுறேன்.
ம்.
என் செல்லத்துக்கிட்ட நானே போய் சொல்லிட்டு போறேனே.